வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம் போகக்கூடிய ஒரு ஏரியா அங்கே இருக்கும். இங்கே வந்து நமக்கு ஆர்கானிக் மூலிமா ஸ்டெம் இன்ஜெக்ஷன் ஊசி மூலிமா மருந்து கொடுத்துருக்கோம். கொடுத்து கரெக்டாக ஒரு 25 நாள் 20 நாள் நியர்பை ஆகுது. 20 நாள் ஆவரேஜாக மினிமம் ஆகுது. இது வந்து நம்ம ஊசி மூலிமா மருந்து கொடுத்த காடு பார்த்தா தெரியும். இது டோட்டலாக ஊசி மூலிமா கொடுத்த காடு. ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் டோஸ் கொடுத்துருக்கு. ரெண்டாவது டோஸ் வந்து இப்போ அடுத்து கொடுக்கணும் ஒரு வாரத்தில். இது வந்து இன்ஜெக்ஷன் போடாத காடு, பக்கத்து காடு. அதுக்கும் இதுக்கும் ஒரு மாதம் வித்தியாசம் இருக்குது, தள்ளி வச்சுருக்காங்க. இது வந்து இன்ஜெக்ஷன் போடாத காடு. ரெண்டுக்கும் ஒரு மாதம் வித்தியாசம்னு வச்சுக்கலாமே. நம்ம ஊசி போட காடு வந்து ஒரு மாதம் கம்மியாக வச்சாங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்ச காடு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம். கொஞ்சம் இலையெல்லாம் வந்து கொஞ்சம் பழுத்திருக்கு. ஏன்னா இந்த ஏரியா வந்து தண்ணி அதிகமாக நிற்கக்கூடிய ஏரியா. இங்கே பார்த்தா தெரியும், தண்ணி ஓரளவுக்கு அதிகமாகவே நிற்கும். இந்த தோட்டத்தில் கொஞ்சம் இது ஊசி போடாத காடு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த காய்ச்சல், மட்டை காய்ச்சல்பாங்க, அதில் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருக்கு. இதில் வந்து அந்த பாதிப்பு இப்போ 90% இல்லை, கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. இது வந்து இன்ஜெக்ஷன் வந்து பண்ணாத காடு. ஆனால் ஒரு மாதம் முன்னாடி வச்சது. இது ஒரு மாதத்துக்கு அப்புறம் வச்சது இன்ஜெக்ஷன் பண்ண காடு. நோய் வந்து தாக்கம் கம்மியாக இருக்குது. இதில் எல்லாமே சருகு வந்து ரொம்ப மடங்கி மடங்கி இருக்கெல்லாம். இதில் சருகு மடங்கள் பெருசாக இல்லை, உள்ள வரைக்கும் போனால் தெரியும்.